வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்று சனி மகா பிரதோஷம். ஆமாங்க, சனி மகா பிரதோஷம். இன்னைக்கு சனிக்கிழமையில் வர்ற பிரதோஷம் இது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த பிரதோஷத்தில் போய் நந்தி பெருமானை பார்த்தீங்கன்னா மாலையில் நீங்கள் நினைத்த காரியம் உங்களுக்கு கைகூடும். அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், மாலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி இருபத்தெட்டு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை துவாதிசி திதி, அதன் பிறகு திரியோதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை அனுஷ நட்சத்திரம், அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை தைத்துல கரணம், அதன் பிறகு மாலை மூன்று மணி பதினேழு நிமிடம் வரை கரசை கரணம், அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் சித்த யோகம் இன்று முழுவதும். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை அசுபதி நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு பரணி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழலையும் உங்களை பாதிக்காது. அதற்காக மாமூலாக நீங்கள் என்னென்ன பணிகளை செஞ்சீங்களோ பணி செய்த பணிகளை செய்த வண்ணமே அப்படியே தொடரலாம். அதுலேயும் எந்த விதமான தடையோ எந்த விதமான தடங்களோ வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும்.
நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகலாங்களா? வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எட்டாம் இடத்திலே சந்திர பகவான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்ற சூழல் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு இது நல்ல சந்திராஷ்டமம்னு சொல்லலாம். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வளர்ச்சி கூடும் விதமாக இன்றைய நாள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும் இன்றைய நாளில். அது மாதிரி எதிர்பாராத ஒரு விஷயமும் நடக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அப்படியும் இப்படியும் பலன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் யாரிடமும் வாதம் செய்ய வேண்டாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறு காரியத்தில் பின்னடைவு ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடைசி நேரத்தில் கிடைக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்காம போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய அற்புதமான நாளுங்க. உங்களுடைய எண்ணப்படி சில விஷயங்கள் இன்று ஆக்கப்பூர்வமான சிந்தனையில் ஈடுபடும் போது அது தங்கு தடை இல்லாமல் செயல்படும். அதன்படி இன்றைய நாள் உங்களுக்கு மாபெரும் வெற்றியை ஈட்டுவதற்கான தடையில்லாத ஒரு அருமையான நாளாக இந்த நாள் இருக்கும். இறை வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் நினைத்த காரியம் நினைத்த மாதிரியே நடக்கணும்னாக்கா அருகில் உள்ள விநாயக பகவானை வணங்கிவிட்டு காரியத்தை துவங்குங்க. நினைத்த காரியம் நினைத்த மாதிரியே நடக்கும். வெற்றி மேல் வெற்றி வந்து கிடைக்கும். அதில் மாற்றம் இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் இருக்குது. அதனால் இன்றைக்கி மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி நாள் பொறுத்தவரையிலையும் மற்றவங்க உங்களை புரிஞ்சுக்கிறதும் நீங்கள் அவங்களுக்கு எண்ணங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் என்பது தான் இன்றைய நாள் உங்களுக்கு பலன். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு வளர்ச்சி அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இன்றைக்கி இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வெளியூர் செய்தி வருவதற்கு சான்ஸ் இருக்குங்க. ஒரு நல்ல தகவல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஆளாக ஆகாய நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தித்து கொஞ்சம் பேசணுன்னா நன்மை நடைபெறும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வளர்ச்சி காணக்கூடிய நல்ல நாளுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு உங்களுடைய திறமையை முழு திறமையை வெளிப்படுத்த வேண்டிய நல்ல நாளுங்க. ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் நிறைய பணிகள் செய்த வண்ணம் இருப்பீங்க. இன்றைய நாளில் உங்களுடைய எண்ணங்களும் வளர்ச்சியை நோக்கி இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய நல்ல நாளுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுகம் தரும் அருமையான நாளுங்க. நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய வளர்ச்சி கூடக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வெகு ஜன தொடர்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவம், உங்களுடைய அனுபவம் வெளிப்படக்கூடிய, திறமை வெளிப்படக்கூடிய நாளாக இருந்த நாள் இருக்கும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனத்தெளிவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய மூன்றாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல தன யோகம் இன்னைக்கு இருக்குங்க. அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய செல்வங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகரிக்க உங்களுடைய குடும்ப தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால பண வரவு ஏற்படுவதற்குரிய நல்ல நாளுங்க இந்த நாள். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பணம் நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க.
உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து சென்றீங்கன்னா பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து போனீங்கன்னா காரியம் வெற்றி அடையும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இறுக்கமான மன அழுத்தம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் செலவு கொஞ்சம் அதிகரிக்கும், வரவை விட செலவு அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா வெற்றி வந்து சேரும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனை இன்னைக்கு மாற்று திசையை நோக்கி இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கவலை ஏற்படக்கூடிய நாளாக அமையும். பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மனக்கவலைகள் மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனை தோன்றக்கூடிய நல்ல நாளுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எல்லை அதிகரிக்குமா விரிவடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய நல்ல நாளுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மதிப்பு அதிக அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. உத்திராட நட்ச மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் காரிய வெற்றி. ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கக்கூடிய சிறந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.